வணக்கம். நாம் வந்து இப்போ என்ன மாதிரி சமுதாய கட்டமைப்பில் இருக்கோங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, மனிதர்கள் என்ன மாதிரி மனிதர்கள் கூட நம்ம வாழ்ந்துட்டோங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? ஒன்று, ரெண்டு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன பண்ணுன்னா, எந்த இடத்துலையுமே நீங்கள் ஒரு ஒரு நாள் எடுத்துக்கங்க, ஒரு நாள் முழுவதும் நீங்கள் பொய் சொல்லவே கூடாது. எ எதற்குமே நீங்கள் வளைஞ்சு கொடுக்கவே கூடாது. சரி தவறு கண்டிப்பாக எல்லா மனிதர்களுக்கும் தெரியும், சரி தவறு தெரியும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கவே கூடாது. ஒரு பொருள் வாங்க போகிறோன்னா அதோட விலையை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு போய் ஒரு கடையில் இவ்வளோ தாங்க உங்களுக்கு பொருள் விலை, நீங்கள் கொஞ்சம் சேர்த்து விற்கிறீங்க அப்படின்லாம் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் நேர்மையாக ஒரு நாளைக்கு ஒரு நாளுங்கிறத ஒரு வாரம் ஒரு மாதம் நீங்கள் வாழ்ந்து பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நாங்கள்லாம் வாழ்வியல வந்து ச நான்லாம் ஆரம்ப கட்டத்துலேருந்து இதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கேன். அதனால் நான்லாம் எங்கே போனாலும் ஆர்கியூமெண்ட் நடக்கும். என்னால் பெரும்பாலும் நிறைய பேருக்கு பிடிக்காது. நிறைய பேர்லாம் வந்து நீ ஏன் கத்திட்டு கிடக்க, நீ எல்லாம் கத்தி எதுவும் சாதிக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, என்னை வந்து நம்மளை மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து அவங்க வலைக்கு இழுக்க தான் அந்த மாதிரி பேசுவாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி பழக்கம் இருக்கவங்க மாறவே மாறாதீங்க. ஏன் அப்படின்னா, தங்கம் இருக்கு இல்லையா, தங்கம் அது எப்போதும் வேறு பொருள் கூட சேரவும் சேராது. அப்படி சேர்ந்தா கூட அதோட தன்மையை காட்டி கொடுத்துரும். அது கூட செம்பு மட்டும்தான் கொஞ்சம் சேரும். அது கூட அளவுக்கு அதிகமாக சேர்த்தா தங்கத்துக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். அதனால் தங்கங்கிறது வந்து துரு பிடிக்காது, மக்கி போகாது, எரிஞ்சால் கூட தீயில போட்டால் கூட அது கருகி போகாது, எதுவுமே ஆகாது. அதுக்கு பேர் தங்கம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி மனிதராக இருக்கணும். இல்லையா வைரம். வைரங்கிறது என்ன? விளைஞ்ச மரம், பெரிய மரத்தில் இடையில இருக்கக்கூடிய அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த கருப்பாக ஒன்று இருக்கும் இல்லையா, வைரம்னு சொல்லுவாங்க, வைரம் மாதிரின்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப நாளைக்கு வந்து மண்ணில் புதைஞ்சி கிடந்து ஸோ மக்கக்கூடிய பொருள்லாம் மக்கி போயிடும். எப்படி இந்த பொய் சொல்லி வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்துலாம் போகிறாங்கல்ல, அவங்களாம் மக்கி போயிடுவாங்க, வரலாறுல நிற்கவே மாட்டாங்க. அது இடையில இருக்கு பார்த்தியா வைரம், அது மட்டும் எவ்வளோ காலம் இருந்தால் கூட சரி, அது யார் கையிலேயே கிடச்சிதுன்னா அது விலை உயர்ந்த பொருளாக நிற்கும் ஒரு காலத்தில். ஸோ அதனால் இந்த உலகத்தில் தங்கமாகவும் வைரமாகவும் இருக்க முயற்சி பண்ணுங்கள். மக்கி போகிற மனிதர்களாக வாழாதீங்க. அது வாழ்க்கையில் வரலாறுல உங்கள் பேர் நிற்காது. ஸோ ஒரு ஒரு மனிதர் ஒரு வரலாறு படைச்சிட்டு சாவுங்க. ஏன்னா இந்த உலகத்தை மாற்றத்திற்காக, இந்த உலகத்தை மாற்றி அமைக்கிறதுக்காக நிறைய அறிவியல் கண்டுபிடிப்பு செய்தவர்கள்லாம் வரலாற்றில் இன்றைக்கி நிலச்சி நிற்கிறாங்க. சுதந்திர போ சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் நிலச்சி நிற்கிறாங்க. அரசியலை நமக்காக திட்டம் வகுத்த பெரும் தலைவர்கள்லாம் இன்றைக்கி வரலாறு நிற்கிறாங்க. ஆசிரியர்கள் பேராசிரியர்கள்லாம் நம்ம மனதில் அப்படியே நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களாம் தங்கம் போலையும் வைரம் போலையும். அப்போ அவர்கள் தான் பண்ண முடியும், என்னால் பண்ண முடியாதா? தனி மனிதனாக பண்ணலாம். தனி மனிதன் என்னென்னா வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், உண்மையை பேசணும், முடிஞ்ச வரையும் வந்து அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழணும். நன்றி, வணக்கம்.